அன்பான நண்பர்களே, தோழர்களே, நான் என்ன பேசுறதுன்னே தெரியல எனக்கு. ஒரு கவிதையை வந்து கனி எழுதியாச்சு, அதுக்கு விளக்கெல்லாம் தேவையில்லை. அது ஒரு உணர்வு நிலை. அது அதை நம்ம விளக்கி சொல்றது என்பது எப்படி எனக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட அவங்க முறையில அவங்க வாழ்க்கையில இருந்து அந்த உணர்வை அடையணும். அது ஒரு நினைவு தான், அவ்வளவுதான். அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு வயலின் வாசிக்கிற மாதிரி தான் அது, ஒரு ஃப்ளூட்டை கேட்கிற மாதிரி அந்த உணர்வு. அதை போய் எப்படி நீங்க மொழிபெயர்த்து சொல்ல முடியும், விளக்கம் சொல்ல முடியுமா? அப்படியா புரிஞ்சுங்க. இந்த அழகான இந்த மாலை நேரத்துல கனியோட இந்த புத்தகத்தை, அந்த கனி போட்டிருக்க அந்த பொழிலதிகாரம் என்கிற புத்தகத்துல எப்படி சிரிப்பு பாருங்க, இப்படி வந்து ஏன்னா மறைவா இருந்தா எப்படி அது? கனி போட்டிருக்கக்கூடிய அந்த பொழிலதிகாரம் என்கிற அந்த புத்தகம் எல்லோருக்குமே ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். அது ரொம்ப ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகி தெளிவா ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு கணத்தையும் பதிவு செய்ய வேண்டும் என்று யோசிச்சு அதை அழகா பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த இந்த மாலை நேரத்துல என்னுடைய அன்பான வணக்கத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மாதிரி பிளாக் ஆன மாதிரி தான் அது. ஏன்னா நிறைய பேச வேண்டியதா இருக்குங்க, நிறைய சந்தோஷமா தான் இருக்கு. இப்ப அவங்க மான்விழி ரஞ்சித் பேசினாங்களே, அது ஒரு விதமான உரை. அப்புறம் இவங்க வேட்டவலத்துல இருந்து வந்து பேசினாங்களே பாரதி முருகன், ஆஹ் ரொம்ப பிரமாதமா இருந்தது அவங்களுடைய அந்த சொல்ற முதல் மேடை, அது பிரமாதமா பேசினாங்க. அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உலகம் இருக்கு. அந்த டொமைன்ல இருந்து அழகா எடுத்து இந்த விஷயத்த இது ஒரு டூலா இருந்து அவங்க பேச வாய்ப்பு தான் எல்லோருக்குமே. ஆஹ் ஒண்ணும் இல்லை, முன்னெல்லாம் கலை இலக்கிய நிகழ்வுகள் என்பது tiruvannamalai யில ரொம்ப, tiruvannamalai அதுக்கு பேர் போனது. tiruvannamalai னாவே முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், கலை இலக்கிய பெருமன்றம் தொடர்ந்து ஆரோக்கியமான போட்டி போட்டுக்கொண்டு நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருப்பாங்க. ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு காரணத்தால அது நின்று போயிருக்கு. யோசிச்சு பார்த்தோம்னா வேற ஒன்றும் காரணம் இல்லை. இந்த ஒரு இந்த காலகட்டத்துல நீங்க இந்த மாதிரி இலக்கிய நிகழ்வு நடத்துவது என்பது பெரிய சவாலான ஒரு விஷயம். வெளி மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கில் வந்தாங்க, இப்ப லட்சக்கணக்கில் வராங்க. வந்து இந்த ஊரை அவங்க தன்னுடையதாக்கினாங்க. இந்த சொந்த ஊரில் இருக்கக்கூடிய நாம எல்லாம் அகதிகளா மாறி இருக்கோம். இந்த சூழல்ல தான் நீங்க யாருக்கு இலக்கியம் பேச போறீங்க, என்ன க கலையை வளர்க்க போறீங்கன்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த நெருக்கடியை உணர்ந்து இருந்தாலும் இங்க வந்து இந்த puzhuthi என்கிற ஒரு அருமையான அமைப்பு ரொம்ப அற்புதமா செயல்பட்டுன்னு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்பிக்கைக்குரிய தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தென்பெண்ணை இலக்கிய சமவெளி என்கிற ஒரு அமைப்பு. இவங்க ரெண்டு பேருமே தொடர்ந்து இயங்குறாங்க.
ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த அருமையான மாலை நேரத்தில் கனியோட அந்த புத்தகம் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை நமக்குள்ள விதைக்க போகுது அப்படின்னா, அது நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் தனியா உட்கார்ந்து பாருங்க. தமிழ்நாட்டில் நிறைய பேர் கவிதை எழுதியிருக்காங்க. அதாவது அதாவது வந்து கவிஞர் எழுத்தாளர் வந்து ஆண் கவிஞர் எழுத்தாளர் பெண் எழுத்தாளர்னு ஒண்ணு கிடையாது. ஆனா பெண் சமூகம் சார்ந்த அவருடைய துயரங்களை, அனுபவங்களை, வருத்தங்களை, வலிகளை சொல்வதற்கு எந்த ஆணும் தயாராக இல்லை. அதனால பெண்கள் தங்களுடைய அந்த ஒரு வாழ்க்கை முறையை பதிவு செய்வதற்கு தேவைப்படுறாங்க இந்த சூழல்ல. இதை ரொம்ப துணிஞ்சு கனி வந்து எழுத வந்திருக்கிறது என்பது ஒரு பெரிய விஷயம். கனி வந்து ஒரு பத்து வருடமா கலை இலக்கிய துறையிலிருந்து வராங்க. வெறுமனே நீங்க வந்து எழுத வந்தில்ல, தொடர்ந்து வாசிப்பு, ஆஹ் நிறைய கருத்தரங்குகளை பங்கேற்றது, நிகழ்ச்சி நடத்தினது, அப்புறம் வந்து சிறு பத்திரிகைகள்ல கதைகள் எழுதியிருக்காங்க, சிறுகதை எழுதியிருக்காங்க, அப்புறம் கவிதைகள் எழுதியிருக்காங்க, கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, நிறைய காம்பேரிங் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு பத்து வருஷம் கடந்து வந்த பாதை என்பது ஒரு நல்ல புரிதல், ஒரு பெண்ணியம் சம்பந்தமான ஒரு அரசியலை உள்வாங்கின ஒரு கனிதான். வெறுமனே இப்ப நம்ம பாக்குற அந்த பொருளதிகாரத்தை வச்சு நீங்க ஒரு உணர்வு நிலையை ஒரு தாயா அப்படி பாத்துறாதீங்க. அது வேற இன்னொரு டைமென்ஷன் இருக்கு. அது எப்படி அப்படின்னா, நீங்க அடுத்த அடுத்த படைப்புகளை நீங்க கண்டிப்பா அடைய முடியும். ஆஹ் ஃபெமினிசம், அதாவது பெண்ணியம் சம்பந்தமா பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெரிய அதிகார அதிகாரத்துக்கு எதிரான ஒரு கலக குரலாகவும் ஒரு விதமான ஒரு அதிர்வு தரக்கூடியதாக மாறிடும்ன்றதால நிதானமாக இந்த பொருளதிகாரம் என்கிற கவிதை தொகுப்பு மூலம் நல்ல கால் எடுத்து வச்சிருக்காங்க நான் நம்புறேன். உண்மையிலே பொலிட்டிக்கலா பொலிட்டிக்கலா நீங்க என்ன நினைக்க போறீங்க? அரசியல்னா அண்ணா திமுக, திமுக இந்த மாதிரி அப்படிலாம் எடுத்துக்காதீங்க. ஒரு ஆணும் பெண்ணும் சபி பேசும்போது அது நான் ஒரு ஆணா தூரம் இருந்தேன் தூரம் இருந்தேன்றாரு. ஏன் இருந்தேன்னு கேள்வி அவர் கேட்க முடியல, அவருக்குள்ளே கேட்கணும். எல்லாருமே எல்லா ஆண்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு படி மேல நாமெல்லாம் அப்படின்னு நம்புறோம். பெண்கள் தன்னை விட ஒரு படி கீழே தான்னு பெண்களும் நம்புறாங்க. அதான் பெரிய விஷயம். அதுல ஏன் இது நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னா, ஒரு பெண் ஒரு தன்னுடைய பாடுகளை எழுத வரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஆண் வந்து சுதந்திரமா இயற்கை பத்தி எழுதுறான், அவன் அவனுக்கு நண்பன் செஞ்ச துரோகத்தை பத்தி எழுதுறான், கொண்டாட்டத்தை எழுதுறான், எது ஒன்னாலும் சுதந்திரமா எழுத முடியுது. பெண்களும் அது மாதிரி எழுதணும்னு நினைச்சு வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய சம்மட்டி அடி மண்டையில அடிச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, எப்பயுமே ஆண் கொஞ்சம் மேலையும் பெண் கொஞ்சம் கீழையுமே இந்த சமூகம் வழிநடத்துவதால அதற்கான வழி இருக்கலாம், அந்த வழியிலிருந்து முதல்ல மீளணும். அதுக்கான வழி என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது எப்படி நாம் புரிஞ்சுக்கலாம்னா, பாடலாசிரியர் தாமரை இருக்காங்கல்ல, பாடலாசிரியர் தாமரை இருக்காங்களா தெரியுங்களா? இப்ப ஆரம்பத்துல ஒரு தம்பி ஒரு பாட்டு வாசிச்சான் பாருங்க, நம்ம யாழினி கூட பாடினாங்க, அது அவங்க எழுதின பாட்டு தான், கண்கள் நீயே காற்றும் நீயே. அந்த அவங்க வந்து இது அவங்களுடைய பதின்ம வயதில் ஒரு டீனேஜ்ல வழக்கம் போல ஒரு வயசு பெண் வீட்டுல இருக்கும்போது பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, மாப்பிள்ளை பார்க்கணும். மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வராங்க, பெண் பார்க்க வீட்டுக்கு வராங்க. வரும்பொழுது அவங்க பேசுகிறது வந்து இவங்க கவனிக்கிறாங்க. ஒரு ம ஒரு பெ மணப்பெண், தனக்கு கல்யாணம் தயாராகக்கூடிய ஒரு பெண் நிதானமா நடக்கிற விஷயத்தை கவனிக்கிறாங்க. வந்த ஆண் அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அம்மா ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் நகை போடணும், கொஞ்சம் ரூபா செலவு பண்ணணும் அப்படின்னு. இது அவங்களுக்கு வந்து ஒரு சாதாரண எளிமையான எந்த உலக அனுபவமும் இல்லாத ஒரு பெண் அவங்க. இது ஒரு ஜன்னல் ஓரத்துல இருந்து கேட்கறாங்க. உடனே அந்த தரகர் இருப்பார்ல, தரகர்கிட்ட போய் தனியா பேசுறாங்க இவங்க. இப்ப ஆண் அவரு, நான் பெண்ணு, எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆக போகுதுன்னு வச்சுங்க. நான் மட்டும் ஏன் ரூபா தரணும், நான் மட்டும் ஏன் நகை போடணும், எங்க குடும்பம் அது தேவையில்ல தானே அப்படின்னா. இல்லம்மா இது பழக்கம், இது பழக்க வழக்கம், இது கண்டிப்பா நடந்தே தீருமா, இது ஒண்ணும் மாத்த முடியாதுன்ட்டு போயிடுது. அடுத்து கொஞ்ச நாள் பொறுத்து தான் ரொம்ப இது. மறுபடியும் இன்னொரு மணமகன் வந்து பெண் பார்க்க வர்றாரு. அந்த குடும்பத்தோடு வரும்பொழுது அந்த மணமகன் வீட்டுல இருந்து தாய் சொல்றாங்க, என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, தண்ணி அடிக்க மாட்டான், தம் அடிக்கிறது கிடையாது, ரொம்ப நல்ல பையன். இவங்க காப்பி குத்துனே வராங்க, அதை கவனிக்கிறாங்க. யாரு? தாமரை. உடனே அவங்களும் சொல்றாங்க, எனக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, நானும் தண்ணி அடிக்க மாட்டேன், தம் அடிக்க மாட்டேன். இப்போ உங்களுக்கு அந்த அதிர்வு புரியுதான்னு தெரியல எனக்கு. இந்த மூலையில இங்க எங்கனோ ஒரு தூரத்துல யாரோ ஒருத்தர், ஒரு நம்ம பேராசிரியர் இருக்காரு, அவர் போய் தூரம் இருந்து ஒரு சிகரெட்டு, ஏன்னா இந்த புகையை மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு போய் அங்க ஒரு தம் அடிச்சுட்டு வர்றாரு வச்சுக்கோங்க. நாம வந்து தோழ அப்படி காத்து அந்த பக்கம் வர மாதிரி இங்க டிஸ்டர்ப் இல்லாம படிங்க அப்படின்னு சகஜமா எடுத்துக்கோ. அதை அப்படி போயிட்டு பாலாஜி சம்சாரம் ஓரமா ஒரு தம் அடிச்சுட்டு வந்தா என்ன நினைப்பீங்க? அதிர்ச்சியா பார்ப்போம். இந்த கூட்டம் மொத்தம் அங்கதான் பார்ப்போம், இங்க கூட்டம் நடக்காது. இதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்குமான இந்த மனநிலையை இந்த சமூகம் இப்படி உருவாக்கி இருக்கிறது. இதை உணர்ந்த ஒரு பொலிட்டிக்கலான ஆள் தான் கனிமொழி. நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க அண்ணா பாலாஜி சொன்னார் பாரு, மக்கு, சரியான மக்கு அது. தபு சங்கரை போய் சொல்லுது. அதான் தொடக்குங்க வைரமுத்து. அதாவது எல்கேஜி யூகேஜி போகும்போது படிக்கிறது இது. இன்னும் தபு சங்கரை வச்சு சொல்லக்கூடாது. இப்ப வேற இடத்துக்கு போயாச்சு அவங்க. அவங்களுடைய விவாதம் என்பதும் அவங்க பேசுறது ரொம்ப வேற லெவல்ல இருக்குது. அடுத்து அடுத்து வர படைப்புகள் மூலம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான இடைவெளி என்பது ரொம்ப பெரிய, ரொம்ப பாரதூரமான ஒரு இடைவெளி இருக்குது. அதை உணர்ந்த படைப்புகளை தரக்கூடிய இடத்துல தான் வந்திருக்கு. ஆனா என்னன்னா, பெண் எழுத்தாளர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு எப்பயுமே. புதுசா எழுத வராங்க இல்லையா, அவங்க வந்தவொடனே என்ன பண்ணாங்க, ஆணாதிக்கத்திற்கு எதிராக ஆண் மையவாதத்தை உடைப்பதுன்னு சொல்லி கடுமையா பண்ணிடுவாங்க. ஃபெமிலியராகவும் ஆயிடுவாங்க, ரொம்ப புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளராகவும் அவங்க மாறிடுவாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எல்லா ஆத்தத்தையும் கொட்டி தீர்த்தாங்களா, எங்க திரும்புவாங்கன்றீங்க?
இயற்கையை திரும்புவாங்க. ஒரு தாயாக ஒரு கிரியேட்டிவிட்டி, இயற்கை சார்ந்து ஒரு படைப்பு சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு தொப்புள் கொடி உறவாக தன்னுடைய குழந்தைகளை பாடுவர்களாக மாறுறாங்க. அவ்வளோ பெரிய ஃபெமினிசம், பெண்ணியம் பேசுற பல கவிஞர்கள் அப்படியே மாறுறாங்க. அதை முன்னாடியே அவங்க பண்றாங்க, எடுத்தோடனே ஆரம்பிக்கிறாங்க. கனி வந்து பெரிய பெரிய பொயட்டுன்னு பெரிய பெண்ணியவாதிகள் சொன்னவங்க எங்கேயோ முட்டி மோதி கடைசியில வந்து திரும்பின இடத்த இவங்க முதல் காலடியே அதுல இருந்து தொடங்குறாங்க. அப்போ வேற ஒண்ணுத்து தயாராகுது கனிமொழின்னு அர்த்தம். அப்படி பொறுத்தீங்க. உண்மையில நம்ம தோழர் தங்கராஜ் வந்திருக்காருங்க, அவரு கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலர். அவரு நானு நம்ம ஷா மூணு பேரும் உட்காந்து ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு விஷயம் பேசணும். அப்போ ஒரு விஷயம் சொன்னார் அவரு. ஒரு கல்லூரி பேர தங்கராஜ் தோழர் சொல்றாரு, ஒரு கல்லூரி பேராசிரியர் ஒரு காதல் திருமணம் செஞ்சாரு. ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள அவங்க அப்பா அம்மாவை விட்டு நீ வந்து தனியாக தனி குத்தம் போயிடலான்னு அந்த அம்மா சொன்னாங்க. உடனே தனி குத்தம் போயிட்டாரு. கொஞ்ச நாள்ல அந்த தனி குத்தம் போகும்போது அந்த பெண்ணோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அப்பா இல்லை, அதனால எங்க அம்மாவை நம்ம கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட வச்சுக்கிறாங்க. ஒரு ஆறு மாசம் அப்படி போனோம்னா திடீர்னு ஒரு நாள் அவர் காணாம போயிட்டாரு. எங்க நம்ம கல்யாணம் ஆன நம்ம புருஷன் ஆளை காணமேன்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே அந்த என் என் கணவரை கடத்திட்டாங்க, ஆளே காணோம், அவர் தேடி கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொன்ன உடனே இந்த பையனோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து போலீஸ் வந்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சுறாங்க. இவர் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலர்ன்றதால இவர் தகவல் தெரிஞ்சு இவர் போறார் ஸ்டேஷனுக்கு. போயிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்கிறாரு. கேட்டு முடிச்சு அவர் சொல்றாரு, சட்டப்படி பார்த்தா அவங்க மேலதான் கேஸ் கொடுக்கணும், அவங்க வீட்டுல இருந்தா அவர் காணாம போயிருக்காரு, நீங்க எப்படி அவங்க பெத்த தாய் தந்தையை விட்டுட்டு அவர் போனவரை போய் எப்படி நீங்க சொல்ல முடியும் அப்படின்னா அப்போ நிதானமா உணர்ந்து உடனே என்ன பண்றாங்க, உண்மையான ஆராய்ச்சி அப்பதான் பண்றாங்க, தேடுறாங்க. பார்த்தா எங்கேயோ ஒரு ஒசூரோ இந்த பக்கம் அவர் இருக்காரு, நண்பர் வீட்டுல இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு அவரை போய் அழைச்சிட்டு வராங்க. வந்து அவரை இப்ப பேசுற ஸ்டே போலீஸ் ஸ்டேஷன்ல மறுநாள் அழைச்சிட்டு வந்த பிறகு அவர் பேசுறாரு, நான் வந்து ஆசைப்பட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணேன், கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணு வந்து தனி குத்தனம் போகணும்னு சொல்லிச்சு, எங்க என்னை வளர்த்து ஆளாக்குன்னு என் தாய் தந்தையை விட்டு நான் பிரிஞ்சு நான் தனியாக கொடுத்தேன்னு வச்சேன். கொஞ்சம் கவனிங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. நான் ஏன்னா அது வந்து இந்த விஷயம் வேற ஒண்ணுக்கு வருது. ஆஹ் தனி குத்தனம் போகணும். தனி குத்தனம் போனோடனே அந்த வீட்டுல என் மனைவியோட அம்மா வந்து அவரை அதிகாரம் பண்றாங்க. என் பொண்டாட்டிக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு எனக்கு தெரியாது, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், காதல் திருமணம் வேற. இப்ப நான் என்ன பண்ணேன், நானே துணி துவைச்சேன், நானே வீட்டை பெருக்கினேன், நானே சமையல் செஞ்சேன், நானே போயிட்டு வந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சேன். அதாவது என் துணியை நான் துவைச்சது மடிச்சது பெரிய விஷயம் இல்லை, என்னுடைய மனைவி துணியை துவைச்சதோ மடிச்சதோ எனக்கு பெரிய விஷயமா தெரியல. எங்க மாமியாருடைய பாவாடை ஜாக்கெட்டு புடவை துவைச்சு மடிச்சு வைக்கிறேன் சார். எந்த ஆம்பளைங்க நடக்குமா சார் இது? எனக்கு மன அழுத்தம் தாங்கல.
பணம் வேற அவங்களே வச்சுக்கிறாங்க, எனக்கு என் கையில இல்லை, அதிகாரம் மொத்தம் அவங்ககிட்ட இருக்கு. நான் எங்க யார்கிட்ட சொல்றது எப்படி சொல்றது தெரியாம பொடிநடையா நடந்தே நான் ஒசூருக்கு போயிட்டேன். tiruvannamalai இருந்து பொடிநடையா நடந்து ஒசூருக்கு போயிட்டாரு. அப்புறம் அவர் மறுபடியும் அழைச்சிட்டு வந்த பிறகு இந்த இந்த ரிப்போர்ட்டை சொன்ன பிறகு பஞ்சாயத்து பண்றாங்க. இவர் தங்கராஜ் தோழர், அங்கே போலீஸ் எல்லாம் சேர்ந்து நல்லபடியா வாழுங்க, இனிமேல் பிரச்சனை கூடாது, அவங்களையும் பார்த்து இவங்களையும் பார்த்து ஓகேவா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. முடிஞ்சது. ஆனா அடுத்த கொஞ்ச நாள்ல ஒரு விஷயம், அந்த ஆண் தற்கொலை பண்ணி செத்துட்டாரு. இதை சொன்ன உடனே நானும் ஷாமும் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறோம். அந்த இந்த விஷயத்த சொன்ன தங்கராஜ் கண்ணில் சின்னதா ஒரு சின்ன கண்ணில் வந்து தண்ணி. ஒரு ஆணோட மனோபாவத்துல மிக பெரும் கொடுமையை வந்து ஒரு பெண்ணும் பெண்ணோட அம்மாவும் செஞ்சிருக்கிறாங்க. அப்படியே திருப்பி பாருங்க ஒரு பெண்ணோட பார்வையில, இதைத்தான் ஏன் காலகாலமா பெண்கள் செஞ்சுக்கிறீங்க, பெண்கள் என்ன பண்றாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே நான் இத்தனை வருஷமா என்னை வளர்த்து ஆளாக்கி என்னுடைய பெற்றோர் விட்டு நான் பிரிஞ்சு வரேன். வந்து எங்க வரேன்? உங்க வீட்டு வரேன். அங்க வந்து என்ன பண்றாங்க? உங்க அப்பா அம்மா நாட்டம் பண்றாங்க, நாத்தனாரு கொழுந்தியான்னு சொல்லி எல்லாமே அதிகாரம் பண்றாங்க. நீ சொன்னல, நான் அந்த வார்த்தை பர்பஸா பயன்படுத்தினேன், என் மாமியாரோட பாவாடை ஜாக்கெட்டு புடவை எல்லாத்தையும் நான் துவைச்சேன்றீல்ல, நான் நீ சொன்னல, இப்ப நான் யோசிக்கிறேன், எங்க மாமனாருடைய எல்லா உள்ளாடும் நான் துவைச்சுக்கிறேன் ஐயா. அவங்க சாப்பிட்டு போட்ட அந்த அந்த எச்சில் பாத்திரங்களை நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு உணவு சாப்பிட போறாங்கன்னா ஒரு இடத்துலனா டேபிள்ல பக்கத்துல ஒரு எச்சல இருந்தா நம்ம சாப்பிடுவோம், பக்கத்துல சாப்பிட மாட்டோம். பூச்சா ஒரு எச்சலை இருந்தா நம்ம பக்கத்துல சாப்பிட மாட்டோம். ஆனா எல்லா யார் யாரோ சம்மந்தம் இல்லாத ஆட்கள்லாம், தன்னுடைய கணவன் பரவாயில்ல சகிச்சுக்கலாம், யார் யாரோ சாப்பிட்ட அந்த தினந்தோறும் அந்த எச்சில் தட்டை கழுவி அதை எடுத்து நான் ஊத்துறேன்ல, அந்த கையில போட்டு கழுவுறேன்ல, எனக்கு எவ்வளவு அருவருப்பா இருக்கு, எவ்வளவு அவமானமா இருக்குன்னு ஒவ்வொரு பெண்ணும் நினைச்சிருந்தா, சுயமரியாதை யோசிச்சிருந்தா தமிழ்நாட்டுல எண்பத்தஞ்சு சதவீதம் பெண்கள் தற்கொலை பண்ணி செத்துருக்கணும். கரெக்டுங்களா? ஆனா ஏன் வாழறாங்க இதுதான் கேள்வி. இப்போ எண்பத்தஞ்சு சதவீதம் பெண்கள் பெண்களே இல்லாத தமிழ்நாடா இருந்திருக்கும். அப்போ ஏதோ ஒண்ணு நடக்குது. என்னன்னா, ஆண் ஒருபடி மேல இருக்கணும், பெண் ஒருபடி கீழே இருக்கணும்னு சொல்லி சோசியல் இன்ஜினியரிங் சமூக இயக்கம் உருவாக்கி வச்சிருக்குது. யார் உருவாக்குனா இதெல்லாம் தெரியாது, சமூகமா அதுவா அது அது நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சுதந்திரம் வாங்குறப்போ லஞ்சம் வாங்குறதுன்னு ஒரு பர்சன்டேஜ் கூட பயந்து இருந்து வாங்கியிருப்போம். ஒரு பத்து வருஷத்துல அஞ்சு பர்சன்டா இருக்கும், அடுத்து இருபத்தஞ்சு வருஷத்துல ஐம்பது பர்சன்ட். இப்போ லஞ்சம் கொடுக்குறவனும் தைரியமா கொடுக்குறான், லஞ்சம் வாங்குறவனும் தைரியமா வாங்குறான். எப்படி இது நடந்தது? ஒரு நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலையும் எப்படி ஒரு சோசியல் இன்ஜினியரிங் வந்து இப்படி டெவலப் ஆயிருக்கோ, அதே மாதிரி ஒரு ஆண் தனக்கு கீழே பெண் அடிமையா இருக்கணும்ன்றத யாரோ உட்கார்ந்து திட்டமிட்டு உருவாக்கல, அது நடந்தது. அது மேலும் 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 சோசியல் இன்ஜினியரிங்கா வளர்ந்து இன்னைக்கு பெண் எப்பொழுதுமே ஒரு அடிமையாகவும் ஆண் எப்பொழுதும் ஆணிக்கு ஆதிக்கம் செலுத்துறவனா இருக்கக்கூடிய சூழல் உருவாக்கி.
கனிக்கு இது எல்லா வரும் தெரியும். அதனாலதான் எடுத்தோடனே நீங்க அது ரொம்ப அதிகாரபூர்வமா பெண்ணியம் சம்பந்தமா நான் வந்து நான் அவ்வளோ சிறுகதை எழுதிட்டா நிறைய அதிர்வு உருவாக்கும், வேணாம், நான் முதல்ல என் பையன்ல இருந்து காலை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு எடுத்து வச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஆஹ் கனியோட ஒவ்வொரு விஷயம் நான் கவனிக்கிற போது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க அப்பா அம்மா இவ்வளவு தைரியமா வளர்த்துறாங்க. நம்ம எல்லாம் எப்படி வளர்க்குறோம் நம்ம பிள்ளைங்களை? வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது கிடையாது. பார்த்து பத்திரமா போயிட்டோமா, ஏமா யாரும் ஒன்னா ஃபோன் பண்ணு, நான் என் பொண்ணு அனுப்பிடுறப்பா மெட்ராஸுக்கு பீச்சுக்கு ஃப்ரெண்டோட போய் அங்க ஏதோ இதுக்கு போறாங்க, ஃபோன் பண்ண சொல்லு, அப்பப்போ ஃபோன் பண்ணி எங்க இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்கள நம்ம கண்ட்ரோல்லையே வச்சுக்கிறது, அடிமையா வச்சுக்கிறது, சமூகத்துக்கு உகந்த மாதிரி ஒரு ஆணை அவங்க ஆணுகிட்ட ஒப்படைக்கிற வரையும் நாம் பாதுகாப்பா வச்சு கொடுக்கணும். அதுக்கடுத்து அவன் எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படின்னா, பெண்ணை ஒடுக்கி வச்சிருந்த சமூகத்துல தாய் தந்தையராக ஒரு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் போல்டா வளர்த்துறாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு நான் பாராட்டுறேன் முதல்ல. இன்னும் ஒருபடி மேல போய் நான் சொல்றேன், ஒரு பெண்ணோட மன உணர்வை உணர்ந்து, அதாவது ஒரு மனிதன் சக மனிதனோடு இயைந்து வாழ்வதற்கு இடைவெளியற்ற மனம் நெருக்கடி உள்ள இந்த சூழல்ல பழகுவதற்கு அவ்வளவு எளிமையான மனிதரா இருக்காரு நம்ம பாலா. அவரு இப்படி சுதந்திரமா எழுதக்கூடிய ஒரு பெண்ணை முழுசுமா அனுமதிக்கிறாரு, சப்போர்ட் பண்றாரு. அதனால பாலாவுக்கும் இந்த நேரத்தில் நாம எல்லாரும் நன்றி சொல்லணும். ஒரு பத்து வருடமாக இந்த இலக்கிய தளத்தில் பயணிக்கிற கனிக்கு யோசிச்சு பார்த்தோம்னா ஜேபி சல்மான் நம்ம சிறகன், இவங்க ரெண்டு பேரும் மிக பெரும் ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்து இப்போ இந்த புழுதின்னு ஒரு அமைப்பு உருவாக்கி நீ பிளாட்ஃபார்ம் கொடுத்தாச்சு, நீ விளையாடுன்னு சொல்லி கொடுத்துற ஜேபிலாம் இதுல வந்து ரொம்ப ஒரு படி மேல நான் யோசிக்கிறேன். அதனால அவங்க அண்ணன் பாலாஜி இன்னும் குழந்தையே பாக்குறாரு, அதை அது வேற எங்கேயோ இருக்குது, அதெல்லாம் பாரு. அந்த கவிதை வந்து வெறும் கவிதை இல்லை, அது நான் சொல்றேன், ஒவ்வொரு தாய்மை அடையக்கூடிய பெண்ணும் அவங்க வீட்டுல ரெஃபரன்ஸா வச்சுக்குவாங்க. இது கண்டிப்பா தமிழ்நாட்டில் இதுவரை யாரும் போடாத ஒரு விஷயம். ஒரு பெண் கருவுட்டதுல இருந்து அந்த குழந்தை ஏஞ்சி நடந்து அம்மான்னு ஏங்கி பேச துடிக்குது பாரு, அந்த ஸ்பரிசம், அந்த மெல்லிய உணர்வு, நுட்பமான மொழியில சொல்லி அற்புதமா தன்னுடைய பதிவு கொண்டு வந்திருக்கிற கனிக்கு உண்மையிலே தமிழ்நாட்டில் மிக முக்கியமான இடம் கண்டிப்பா கிடைக்கும். நாம் ப்ரமோஷன் பண்ணாலும் பண்ணாட்டாலும் அது நடக்கும். அந்த வகையில இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.